Chennai சுற்றுவட்டார பகுதிகளான காமராஜர் சாலை, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்கும் தகவலை தற்போது பார்க்கலாம். வணக்கம் லாவண்யா, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. இன்று தீபாவளி பண்டிகை பொதுமக்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கக்கூடிய ஒரு சூழலில் காலை முதற்கொண்டு சென்னை முழுவதுமே ஒரு நல்ல மழையானது பெய்து வருகிறது. சென்னையை பொறுத்தவரை, சென்னை மற்றும் அதன் புறநகர்களை பொறுத்தவரை காலை வேளையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது, சற்று இருண்டு காணப்பட்டது. தற்பொழுது சென்னையினுடைய முக்கிய பகுதிகளான சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, காமராஜர் சாலை, அதே போல கடற்கரை பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் மழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சில மணி நேரங்களில் ஒரு பெரும் மழையாக இருக்கக்கூடிய வகையில் தான் இந்த மழை இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மிதமான மழையானது இங்கு பெய்தது. அதிலும் குறிப்பாக சிறுவர் சிறுமியர் இன்று தீபாவளியை முன்னிட்டு காலை வேளையிலே வெடியை வைத்து கொளுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது மழை வந்திருப்பது அவர்களுக்கு ஒரு சோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அக்டோபர் 21ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் அது 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றால் தமிழகத்தை பொறுத்தவரை அதீத கனமழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது இந்த வடகிழக்கு பருவமழையினுடைய இந்த முதல் சுற்றை நாம் சந்தித்து வருகிறோம் என்றே கூறலாம். சென்னை மட்டுமின்றி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போல இந்த தென் தமிழகத்தினுடைய பகுதிகள் தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, அதே போல மலை பிரதேச பகுதிகளாக இருக்கக்கூடிய கோவை, நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு என தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவானது இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பண்டிகை காலம் என்றாலே உற்றார் உறவினர்களோடு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து கொண்டாட வேண்டும் என பொதுமக்கள் விரும்புவார்கள். அதன் காரணமாகவே சென்னையிலிருந்து பல லட்சம் மக்கள் படையெடுத்து சொந்த ஊர்களுக்கு சென்றார்கள். தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. போக போக இன்னும் வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கத்தை அதிகமாக உணரப்போகிறோம் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அதனுடைய ஆரம்ப கட்டமாக இந்த மழையானது இருக்கக்கூடும் என்று பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளினுடைய பல்வேறு இடங்களில் மழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. வாகன ஓட்டிகள் இந்த காலை வேளைகளிலே இந்த வாகனத்தினுடைய முகப்பு விளக்குகளை எல்லாம் எரிய விட்டபடி சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய அடுத்த 3 மணி நேரத்திற்கான அந்த மழை இடங்களில் கூட சென்னை, செங்கல்பட்டு ஆகிய அந்த இடங்கள் எல்லாம் இருக்கிறது, அந்த மாவட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. தொடர்ந்து சென்னையில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதற்கினுடைய ஆரம்ப கட்டமாக தற்பொழுது இந்த காலை வேளைகளிலே மழை பெய்து வருகிறது. இதற்கு பிறகுதான், அதாவது இந்த மாலை வேளையில் தான் தீபாவளி களை கட்டக்கூடிய ஒரு சூழலில் மாலை வேளையிலும் மழை பெய்தால் பொதுமக்களுக்கு அவதிதான் உண்டாகும் என்பது கள யதார்த்தமாக இருக்கிறது. ஜனனி, தொடர்ந்து சென்னையில் மழை என்பது பெய்து வருகிறது. வடகிழக்கு பருவமழையினுடைய இந்த தாக்கம் அதிகரிக்க தீவிரமாக இருக்க போகிறது என்பதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இது பார்க்கலாம் ஜனனி.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.